ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
பிள்ளையே, இன்று உன் வராகி அம்மா கடும் கோபத்தில் உனக்கு ஒரு எச்சரிக்கையினை கொடுப்பதற்காக வந்திருக்கிறேன். முன்பெல்லாம் நான் கொடுத்தது போன்ற எச்சரிக்கை அல்ல இது. இந்த எச்சரிக்கையானது உனக்கான கடைசி எச்சரிக்கை. உன் வாழ்க்கை உனக்கு வேண்டுமென்றால் என் பிள்ளை இன்று இந்த வராகி என்னுடைய கோபத்திற்கான காரணம் என்னவென்பதை தெரிந்து கொண்டு அதை நீ சரி செய்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, அம்மா அத்தனை எளிதாக எல்லாம் என் பிள்ளையின் மீது கோபம் பட்டு விடுவது கிடையாது. எத்தனை முறை நீ என்னை பார்த்து என்னவெல்லாம் சொல்லி இருக்கின்றாய். உன் தாயானவள் என் மீது நம்பிக்கை இல்லாமல் நீ நடந்து கொண்டிருக்கிறாய். ஆனால் அதற்கெல்லாம் உன் தாயானவள் ஒரு நாளும் கோபப்பட போவது கிடையாது, கோபப்பட்டதும் கிடையாது. என் குழந்தையே, உன் தாயானவளுக்கு உன் மீது கோபம் வருகிறது என்றால் நீ செய்கின்ற செயல் ஏதோ ஒன்று உன்னுடைய வாழ்க்கையை வெகுவாக பாதிக்கின்றது. அம்மா, என் வாழ்க்கை என் கையை விட்டு செல்கின்ற நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது என்று அழுது புலம்புகின்றாய் அல்லவா? அது சென்றதற்கான காரணம் என்னவென்பதை ஒரு முறையாவது நீ புரிந்து கொள்ள முயற்சி செய்தாயா? என் தங்கமே, மற்ற விஷயங்களாக இருக்கும் பட்சத்தில் அதற்கு காரணத்தை நீ தேட வேண்டிய அவசியம் கிடையாது. முயற்சிகளை மட்டும் மேலும் மேலும் செய்து கொண்டிருக்கலாம். இது உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்டது அல்லவா? இந்த வாழ்க்கை உனக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்கிறது என்றால் என் தங்கமே, உன்னுடைய உறவினர்கள் உன்னை விட்டு பிரிந்து செல்கின்றார்கள் என்றால் அதற்கான காரணத்தை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னால் தான் இது நடக்கிறதா அல்லது வேறு யாரேனும் இது போன்ற செயல் நடக்க வேண்டும் என்று செய்து கொண்டிருக்கிறார்களா என்று. என் தங்கமே, இதை நீ தெரிந்து கொண்டால் மட்டும்தான் உன் வாழ்க்கையை நீ நிச்சயமாக காப்பாற்றிக் கொள்ள முடியும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் நீ ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளை சந்தித்தாலும் சில நேரங்களில் சில பிரச்சனைகள் உனக்கு அதிகமான சந்தோஷத்தை தந்துவிடும். ஏனென்றால் இந்த பிரச்சனை வந்ததனால்தான் நமக்கு நல்ல முடிவு கிடைத்தது என்கின்ற எண்ணத்தை உனக்குள் உருவாக்கி கொடுக்கும். என் குழந்தையே, சரி, எதுவாக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். இன்று நீ செய்த தவறு என்னவென்று அம்மா உனக்கு சொல்கிறேன். என் தங்கமே, நீ ஒருவரிடத்தில் அதிகமாக நட்போடு பழகி வருகின்றாய். அவர்களிடத்தில் எப்பொழுதும் உன்னுடைய மனதில் இருக்கின்ற வேதனைகளாக இருந்தாலும் சரி, சந்தோஷமாக இருந்தாலும் சரி, பகிர்ந்து கொண்டு வருகின்றாய். என் தங்கமே, இப்படி நீ செய்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் அவர்கள் நீ பேசுகின்ற விஷயத்தை பற்றியெல்லாம் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா? என் குழந்தையே, அவர்கள் உனக்கு வேண்டாதவர்களிடத்தில் இந்த விஷயத்தை பற்றியெல்லாம் சொன்னார்கள். நீ எதையெல்லாம் ரகசியம் என்று நினைத்து அவர்களிடம் சொன்னாயோ அதை அவர்கள் மற்றவர்களிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். என் பிள்ளையே, நீயோ இதை பற்றி அறியாமல் மீண்டும் மீண்டும் அவர்களிடத்தில் தான் எல்லா விஷயங்களையும் சென்று சொல்லிக் கொண்டிருக்கிறாய். இதனால் இன்று உன் வாழ்க்கையில் நடந்த மிக பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? என் தங்கமே, நீ உன்னுடைய துணையை பற்றி பேசிய சில விஷயங்கள் எல்லாம், அதாவது நீ சந்தோஷமாக இருக்கும் பொழுது பேசிய வார்த்தைகளை தவிர்த்து நீ உனக்கும் உன் துணைக்கும் இடையில் பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது அவர்களிடம் அதனை பற்றி சொன்ன விஷயங்கள் எல்லாவற்றையும் அப்படியே ஒன்று விடாமல் எல்லோரிடத்திலும் அவர்கள் சொல்லிவிட்டார்கள். இந்த வார்த்தைகள் எல்லாமே இப்பொழுது உன்னுடைய துணைக்கும் தெரிய வந்ததுதான் இப்பொழுது விளைவாக இருக்கிறது. இன்று உன் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கின்ற இத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம். என் தங்கமே, நான் அவர்களை நம்பிதானே சொன்னேன், அவர்கள் இப்படியெல்லாம் சொல்வார்கள் என்று நினைக்கவில்லையே என்று என்னிடத்தில் காரணத்தை ஒரு பொழுதும் சொல்லாதே. அம்மா ஆயிரம் முறை உனக்கு எச்சரிக்கை கொடுத்திருக்கிறேன். என் தங்கமே, எந்த ஒரு விஷயமானாலும் அதிலும் குறிப்பாக உன்னுடைய வாழ்க்கை, உன்னுடைய வாழ்க்கை துணையை பற்றிய விஷயங்களை யாரிடத்திலும் சொல்லாதே. ஏனென்றால் இன்றோடு முடிந்து போகின்ற வாழ்க்கை அல்ல இது. உன்னுடைய வாழ்க்கை துணை உன்னோடு காலம் முழுவதும் பயணிக்கக்கூடியவர்கள். அவர்கள் உனக்கு எல்லா கஷ்ட நஷ்டங்களிலும் எல்லா துன்பங்களிலும் இன்பங்களிலும் உடன் இருக்கக்கூடியவர்கள். எந்த சூழ்நிலையிலும் அவர்களை பற்றி மற்றவர்களிடத்தில் நீ பேசுவாயானால் அந்த விஷயம் அவர்கள் காதுகளுக்கு ஒரு நாள் வரும் பொழுது நிச்சயமாக அது உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை நீ மறந்துவிட்டாயா? பொதுவாகவே வாழ்க்கை துணை என்பது இருவருக்கும் இடையில் எந்த ஒரு ஒளிவு மறைவும் இருக்கக்கூடாது. எந்த ஒரு விஷயங்களாக இருந்தாலும் ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொண்டு அந்த விஷயத்திற்கு நல்ல தெளிவினை பெற வேண்டும். இப்படி வாழ்ந்தால் மட்டும்தான் அந்த வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும். மாறாக இவர்கள் வாழ்க்கையை பற்றி மற்றவர்களிடத்தில் சென்று சொல்லி அதை அவர்கள் காதால் கேட்கும் பொழுது நாம் இத்தனை நாள் வாழ்ந்த வாழ்க்கைக்கான பலன் என்ன இருக்கிறது, இவர்கள் நம்மை பற்றி இத்தனை எளிதாக அடுத்தவர்கள் இடத்தில் சென்று குறை சொல்லிவிட்டார்களே என்று யோசிப்பார்கள். என் தங்கமே, இந்த மன வருத்தத்திற்கு நீதானே காரணமாக இருக்கின்றாய் என்பதை முதலில் புரிந்து கொள். என் குழந்தையே, அம்மா நான் இது போன்ற செயலையெல்லாம் செய்யவில்லையே என்று சொல்வாயானால் நிச்சயமாக இந்த வாக்கு உனக்கானது அல்ல. என் தங்கமே, யார் ஒருவர் தன்னுடைய எல்லா விஷயங்களையும் அவர்களுக்கு அருகில் இருக்கின்ற ஒருவரை துணையென்று நினைத்து அவர்களிடத்தில் மணிக்கணக்கில் உட்கார்ந்து அனைத்து விஷயங்களையும் சொல்லுகிறார்களோ இது அவர்களுக்கான பதிவு. என்னிடத்தில் ஒரு நாளும் மறுக்க முடியாது. என்னதான் சொன்னாலும் இது உண்மை. ஏனென்றால் உன் அம்மா இதையெல்லாம் கண்கூடாக கண்ட விஷயங்கள். நீ என்ன செய்கிறாய், என்ன சொல்கின்றாய், எப்படியெல்லாம் நடந்து கொள்கின்றாய் என்பதை பற்றி உன் அம்மா நான் கண்ணார கண்டு கொண்டிருக்கிறேன். எந்த நேரத்தில் நீ எப்படியெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை மாற்றிக்கொள்வாய் என்பதும் எனக்கு நன்றாக தெரியும். என் தங்கமே, என்னுடைய கோபத்திற்கு காரணம் இது ஒன்றுதான். நீ எப்படி வேணுமானாலும் இருந்துவிட்டு போ. உனக்கு எத்தனை மன கஷ்டங்கள் உன் வாழ்க்கை துணையோடு இருந்தாலும் அதை அவர்களோடு மட்டும்தான் நீ பேசி தீர்க்க வேண்டும். அருகில் உள்ளவர்களிடம் எல்லாம் சென்று சொல்லிக்கொண்டு இருக்காதே. வாழ்க்கையில் எப்பொழுது பிரச்சனைகள் ஏற்படும், இவர்களுக்கு நடுவே குளிர் காயலாம் என்று நினைக்கின்ற மனிதர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். அது மட்டும் அல்லாமல் சுற்றி எத்தனையோ தேவையில்லாத உறவுகள் இருந்து கொண்டிருக்கும் பொழுது இது போன்ற ஒரு சிறிய பிரச்சனை உன் வாழ்க்கையில் நடந்துவிட்டது என்றாலே அது அவர்களுக்கு மிகப்பெரிய பொழுதுபோக்காக மாறிவிடும். என் தங்கமே, தவறு வரக்கூடாது என்று நான் சொல்லவில்லை, பிரச்சனைகள் ஏற்படக்கூடாது என்றும் நான் சொல்லவில்லை. ஏனென்றால் எப்பொழுதுமே அமைதியாக இருப்பதற்கு உணர்ச்சிகள் என்ற ஒன்று இல்லை என்று அல்லவா ஆகிவிடும். அதனால் சில பல விஷயங்களை பற்றி பேசும் பொழுது மனஸ்தாபங்களும் எதிர்கருத்துகளும் வரத்தான் செய்யும். ஆனால் அவற்றை உன்னுடைய இல்லத்தில் உனக்குள் இருக்கின்ற அந்த நான்கு சுவற்றுக்குள் வைத்து கொள்ள வேண்டுமே தவிர ஒருபொழுதும் இது போன்ற எண்ணங்கள் கொண்ட மனிதர்களுக்கு மத்தியில் அதை நீ வெளிப்படுத்தக்கூடாது என்றுதான் உன் அம்மா நான் சொல்கின்றேன். யாரிடத்தில் என்ன விஷயத்தை பகிர்ந்து கொள்கிறோம் என்பதில் அதிக கவனம் தேவை. என் தங்கமே, நீ நினைக்கலாம் என்னுடைய தாய் தானே அதனால் தானே சொன்னேன், என்னுடைய உடன் பிறந்தவர்கள் தானே அதனால் தானே சொன்னேன் என்று. ஆனால் நீ சொன்னதை அவர்கள் அப்படியே மனதில் வைத்திருப்பார்கள் என்று நினைத்து கொண்டிருக்கிறாயா? நிச்சயமாக கிடையாது. அவர்களுக்கு பொழுது போக வேண்டும் என்றால் யார் அவர்களோடு நன்றாக பேசுகின்றார்களோ அவர்களிடத்தில் இந்த விஷயங்களை எல்லாம் சொல்லிவிட்டு வந்து விடுவார்கள். அதனால் நீதான் சொல்ல வேண்டும் என்று அவசியம் கூட இல்லை. உன்னோடு இருப்பவர்கள், உனக்கு நெருக்கமானவர்கள் கூட இது போன்ற மற்றவர்களிடத்தில் அந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதனால்தான் உன் அம்மா உன்னிடத்தில் இப்பொழுது சொல்கிறேன், எப்பொழுதும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னோடு உடன் நிற்பவர்களை யாரிடத்திலும் விட்டு கொடுத்து விடாதே.
குறிப்பாக மற்றவர்கள் முன்னிலையில் பேசும் பொழுது அதிகமான கவனம் வேண்டும். அவர்களுக்கென்று இருக்கின்ற மரியாதையை யார் முன்னிலையிலும் நீ விட்டு கொடுத்து விடக்கூடாது. என் தங்கமே, இன்றாவது இந்த அம்மாவினுடைய கோபத்திற்கான காரணத்தை நீ புரிந்து கொண்டிருப்பாய் என்று நினைக்கின்றேன். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழ்க்கையில் எல்லா கஷ்டங்களிலும் பங்கெடுத்து கொண்டு வாழ வேண்டும். ஒருபொழுதும் மற்றவர்கள் முன்னிலையில் விட்டு கொடுக்க கூடாது. அவர்கள் என்னதான் சொன்னாலும் அதற்கு ஒருபொழுதும் தலை சாய்த்து விடக்கூடாது. காலம் முழுவதும் இவர்களோடு உனக்கு பயணம் இருக்கின்றது என்பது உறுதியானால் நிச்சயமாக இது போன்ற செயல்களில் நீ ஒருபொழுதும் ஈடுபட மாட்டாய். இதுவரை உன் வாழ்க்கை எப்படி இருந்தாலும் அதை பற்றி கவலை இல்லை. இனிமேலாவது இது போன்ற விஷயங்களை உன் வாழ்க்கையில் திருத்திக்கொள். தவறு உன் பக்கம் இருக்கிறது என்று தெரிந்தால் தயங்காமல் மன்னிப்பு கேள். யாரிடத்திலும் உன் கஷ்டங்களை சொல்லி ஆலோசனை தேடாதே. என் தங்க பிள்ளையே, உனக்காக இந்த வராகி அம்மா இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம். எதை நினைத்தும் வருந்த வேண்டாம். நீ நல்லதையே நினை. உன் வாழ்வில் எப்பொழுதும் உன் அம்மா உனக்கு நல்லதை மட்டுமே செய்து கொடுப்பேன். இந்த வராகி அம்மாவினுடைய அருளும் ஆசீர்வாதங்களும் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும்.
என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.